அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மற்றும் சஷ்டி பூஜை செய்பவர்கள் முக்கியமான கேள்வி கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில்கள் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பூஜை செய்ய வேண்டும், எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள்லாம் நிறைய கொடுத்துருக்குறோம். அந்த பதிவு வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சில முக்கியமான கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விக்கான பதில் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சஷ்டி விரதம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, ஏதேனும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதாவது உங்களுடைய விரதத்தை பொறுத்து. நீங்கள் இப்போ மிளகு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் சாப்பிட முடியாது. இளநீர் விரதம், கடுமையான விரதம் இருக்கிறீங்கன்னா அங்கே போயிட்டு நீங்கள் சாப்பிட முடியாது. இதே இது நீங்கள் ஒரு பொழுது உணவு விரதம் இல்லை பால் பழங்கள் விரதம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சொந்தக்கார ஃபங்க்ஷன் அப்படிங்கிறப்ப நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்க நம்மளை சாப்பிட வச்சு தான் அனுப்புவாங்க. நீங்கள் சாப்பிட்டு வரலாம், தாராளமாக சாப்பிட்டு வரலாம், தப்பு கிடையாது. நம்மளுடைய விரதத்தை பொறுத்து தாங்க. இப்போ வந்து நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் ரெண்டு இட்லி இந்த மாதிரி சாப்பிட்றது வழக்கம் இருக்கும். ஸோ கல்யாண சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு தாராளமாக சாப்பிட்டு வரலாம், தவறு கிடையாது. நீங்கள் வந்து குழப்பிக்க தேவையில்லை. அதாவது மிளகு விரதம், கடுமையான விரதம் இருக்கிறவங்க வந்து சாப்பிட முடியாது. மற்றபடி நீங்கள் ஒரு பொழுது உணவு, ரெண்டு பொழுது உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க, தவறு கிடையாது. அதே போல் ரெண்டாவது கேள்வி, முக்கியமான கேள்வி கேட்டிருந்தது வந்து சட்கோண கோலம் வந்து தரையில் போடலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதாவது பூஜை அறையிலே தரையில் நம்ம கீழே போட்டு நம்ம உட்காந்து பூஜை செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக போடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பலகை இல்லை, அதனால் தரையில் போடலாமான்னு தான் கேட்டிருந்தீங்க. பலகை இருக்கிறவங்க பலகையில் போடுங்க, பலகை இல்லாதவர்கள் தரையில் தான் போட முடியும். நிறைய பேர் வந்து செல்ஃப் வச்சுருப்பாங்க, பூஜை அறையில் வந்து செல்ஃப் இருக்கும். ஸோ செல்ஃப் இருக்கிறவங்க செல்ஃபில் போட்டுக்கோங்க. செல்ஃப் இல்லாதவர்கள் தரையில் உட்காந்து தான் பூஜை செய்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருப்பவர்கள் தரையில் தாராளமாக போட்டுக்கோங்க, ஒன்று தவறே கிடையாது. அப்படி இல்லை என்றால் பெரிய தாம்பூலத்தட்டு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா தாம்பூலத்தட்டில் கூட நம்ம அரிசி மாவால் ச சட்கோணம் கோலம் போட்டுட்டு நம்ம அதற்கு மேலே ஒவ்வொரு தீபம் நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். அதற்கு வந்து கொஞ்சம் பெரிய தாம்பூலத்தட்டு தேவைப்படும். அது இருந்தது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை என்றால் நீங்கள் தரையிலே தாராளமாக போட்டுக்கோங்க. அரிசி மாவாலேயும் நீங்கள் போடலாம். அல்லது நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்து கோலப்பொடியில் போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. கோலப்பொடியும் பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப சிறப்பானது எதுன்னு கேட்டோம்னா அரிசி மாவு கோலம் தான் நமக்கு ரொம்ப சிறப்பானது. மோஸ்ட்லி அரிசி மாவால் போடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கோலப்பொடியில் வந்து ஒரு சில கலப்படம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கெமிக்கல்ஸ் என்னமோ சேர்ப்பாங்க இல்லையா. அரிசி மாவுங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம அரிசி மாவால் கோலம் போடும்போது அந்த மாவை பார்த்திங்கன்னா எறும்பு சாப்பிட வரும். அப்படி சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப நல்லது. புண்ணியங்கள் கொடுக்கக்கூடியது அரிசி மாவு கோலம் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்கிட்ட போட தெரியல அப்படின்னு நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்கிற அந்த கோலப்பொடி இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வைத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது ரொம்ப சிம்பிள் எது தெரியுமாங்க, மஞ்சள் கலந்துக்கோங்க. மஞ்சளை வந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு நீங்கள் வந்து அரிசி மாவில் போடலாட்ட கூட பரவாயில்ல, மஞ்சளில் வந்து நல்லா கலக்கி நீங்கள் உங்கள் மோதிர விரலால் அந்த சட்கோணம் வரைஞ்சி அந்த கோலத்தை வரைஞ்சி நீங்கள் வந்து அதற்கு மேலே தீபம் ஏற்றுவது அதை விட சிறப்புக்குரியதாக இருக்கும். ஒன்று அரிசி மாவால் போடுங்க அல்லது மஞ்சளால் போடுங்க. முடியாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து கோலப்பொடி பயன்படுத்துங்க. கோலப்பொடி பயன்படுத்தலாம், அவாய்ட் பண்ணுவது ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறவங்க வந்து பகலில் தூங்கலாமா, நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. நைட் ஷிஃப்ட்டு போகிறவங்க வந்து காலையில் தான் நம்ம தூங்க முடியும். ஸோ நைட்டு தூங்குறவங்க வந்து காலையில் முழித்திருக்கலாம். நம்ம வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் காலையில் தூங்கினால் மட்டும்தான் உங்களால் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ண முடியும். அதனால் வந்து அப்படியே நீங்கள் வந்து உல்ட்டாவாக மாற்றிக்கோங்க, ரொட்டேஷன் வந்து மாற்றிக்கோங்க. அதாவது பகலில் தூங்கிக்கோங்க, நைட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கோங்க. அதாவது நைட்டு பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து கணக்கு எடுத்துக்கலாம். எப்படி வந்து நம்ம காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை விரத நேரமோ அதே போல் நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்க வந்து சாயங்காலம் ஆறு மணிலேருந்து விடியமுன்னா காலை ஆறு மணி வரை நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு வந்து எந்த நேரம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணி நேரம், ஒரு எட்டு மணி நேரமாவது நம்ம வந்து வேலை பார்ப்போம்னு நினைக்கிறேன் நைட் ஷிஃப்ட்டுக்கு. நீங்கள் வந்து அதை வைத்து கணக்கு பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் காலையில் தாராளமாக தூங்கலாம். காலையில் ஒன்றும் தவறே கிடையாது. காலையில் வந்து நீங்கள் நைட் ஷிஃப்ட்லாம் முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு வர்றீங்க அப்படின்னா ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு தூங்குறீங்கன்னா சாயங்காலம் ஒரு நாலு அஞ்சு மணி வரையும் தூங்குங்க. நாலு மணி வரையும் கூட தூங்கலாம். நாலரை அஞ்சு மணிக்குள்ளே தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டுக்கான டியூட்டிக்கான நேரம் எப்போதோ அப்போ தான் நீங்கள் போய்க்கலாம். நீங்கள் வந்து குழம்பிக்காதீங்க. எப்படி இவங்க வந்து பகலில் தூங்கக்கூடாதோ அதே போல் நீங்கள் இரவு வந்து வேலை பார்க்குறதுனால தூங்க மாட்டீங்க. ஸோ இரவு நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விரதம் இருக்கிறோன்னா நீங்கள் விரதம் அந்த ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் யாராவது நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க விரதம் இருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னு நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து இப்போ முருகன் பற்றிய தகவல் நிறைய கேட்குறாங்க. ஏன்னா நமக்கு சஷ்டி போயிட்டுருக்கனால நிறைய டவுட்டு கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதி கமெண்ட் என்னால் பார்க்கவே முடியல. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னா நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். அது ஒரு வகை புண்ணியம் தானே. ஏன்னா நம்ம வந்து நான் வந்து ஒரு ஒரு கமெண்ட் பார்க்குறவங்கள அடுத்தடுத்தடுத்து கமெண்ட் வரணும்னா பாதி கமெண்ட் வந்து டக்கு டக்குன்னு போயிடுது. நமக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கு இல்லையா. இப்போ வந்து நான் சஷ்டியோட வீடியோ நிறையா கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா கேள்விகள் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ நான் பார்க்குறதுக்கெலாம் நான் வந்து பதிவு போடுற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு சில இது நான் பார்க்காம விட்டுறேன். அந்த மாதிரி வந்து யாராவது உங்களுக்கு கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் அதை பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து ரிப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுங்கள். அதுவும் நமக்கு வந்து புண்ணியம் தான். ஏன்னா எப்படி வந்து முருகனுக்கு வந்து முருகன் பற்றி புகழ முருகன் பற்றி தகவலை சொல்கிறது புண்ணியம் கிடைக்குதோ அதே போல் வந்து அவங்களுக்கு தெரிந்த தகவல் வந்து தெரியாத தகவலை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அது புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வந்து யாராவது ஏதாவது டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் கமெண்ட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதற்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அதே போல் நிறைய பேர் வந்து ஆன்சர் பண்ணவும் செஞ்சுருக்கிறீங்க. நான் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்த பிறகு நான் அவங்களுக்கும் நான் ஹார்ட் கொடுப்பேன். ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு நன்றி விதமாக நான் ஹார்ட் கொடுப்பேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மற்றும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ரிப்ளை வரல அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எரிச்சலாக தானே இருக்கும், அது நமக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஆன்சர் பண்ணாமலாம் இல்லை, அது நம்ம ஒன்று நம்ம கண்ணுக்கு கரெக்டாக அந்த கமெண்ட் வந்து க கண்ணுக்கு தென்படாது. அப்படி இல்லைன்னா நான் பார்க்காம விட்டுருப்பேன். இந்த ரெண்டில் தான் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அதாவது ஒன்று நான் அதை பார்க்காமே விட்டுருப்பேன், இல்லைன்னு அப்படின்னா நான் பார்க்குற நேரம் அந்த கமெண்ட் என் கண்ணுக்கு தென்படாமல் இருந்திருக்கும். ரெண்டில் தான் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ வந்து நான் கமெண்ட் பண்ணல அப்படின்ட்டு யாரும் கோச்சிக்காதீங்க. எப்போயாவது நான் பார்க்கும்போது நான் வந்து கமெண்ட் பண்ணிடுறேன். நிறைய கமெண்ட் வருது, ரொம்ப அதிகமாக கமெண்ட் வருது இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா எல்லாருக்குமே டவுட் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, கமெண்ட்டே பண்ண முடியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் நான் தெளிவாக நான் வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா நான் வந்து என்ன உள்ள தகவல் சொல்கிறேனோ அதை வந்து கரெக்டாக வந்து தம்ப்நெயிலில் நம்ம கொடுத்துடணும். ஏன்னா கொடுத்துட்டா உங்களுக்கு தேவையானது இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய பதிவில் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் கேட்ட கமெண்ட்டே தான் அதிகமாகவும் வருது. நான் வந்து நிறைய பதிவு நான் கொடுத்துட்டேன் சஷ்டிக்கு. அதில் நீங்கள் வந்து தம்ப்நெயில் பாருங்கள், உங்களுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்குற கேள்வி அதில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தது அப்படின்னா அந்த பதிவை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது பயனுள்ளதாக தகவல் கட்டாயமாக இருக்கும். அதே போல் வேறு ஏதேனும் தகவல் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா இதில் நான் மூணுக்கு மட்டும்தான் தம்ப்நெயில் கொடுத்துருக்கேன், அதை பற்றி மட்டும் பேசுகிறேன். அது மாதிரி பகலில் பார்த்தீங்கன்னா தூங்கணுமான்னு கேட்டீங்க, தூங்க தூங்கலாமான்னு கேட்டீங்க. மோஸ்ட்லி பகலில் வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டைம் அது வாட்டில் போகும். ஸோ நம்ம அப்படியே பொழுது போக்கக்கூடாது, நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு நிச்சயமாக ரெஸ்ட் வேணும். கொஞ்ச நேரம் படுத்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். சஷ்டி விரதம் இருப்பவரெல்லாம் கட்டாயமாக முருகன் பற்றிய தகவல், முருகனுடைய சாங்ஸ், முருகனுடைய படங்கள் பாருங்கள். பொழுதுபோக்குலாம் அதிகமாக பார்க்காதீங்க. ஏன்னா பொழுதுபோக்கு பார்க்கும்போது நமக்கு டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம அதற்கு பதிலாக முருகனுடைய படங்கள் பாருங்கள். போன சஷ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய முருகனுடைய படம் தான் நான் பார்த்தேன். அதனால தான் ரொம்ப பாசிட்டிவிட்டி அதிகமாகவே இருந்துச்சு. நிறைய படம் விடாமல் பார்த்துட்ருப்பேன். நான் வந்து போன சஷ்டிக்கு பதிவும் நான் கொடுப்பேன், படங்களையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப பிஸியாக வேலை பார்த்தது போன வருட சஷ்டி. இந்த வருட சஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்து பிரச்சனை இருக்கனால பதிவு மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அதுவும் ஒரு புண்ணியம் தான், நம்ம முருகனை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறதுக்காக. படங்கள் வந்து ஏதேனும் ஒரு படம் பார்க்கணும். ஏன்னா அந்த சஷ்டி முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு படம் பார்த்தா தான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், ஒரு மகிழ்ச்சியும் நமக்கு இருக்கும். முருகன் படங்கள் கட்டாயமாக நம்ம பார்க்க வேண்டும். சஷ்டி விரதம் முடிவதற்கு அந்த ஏழு நாட்களுக்குள்ளே ஏதேனும் ஒரு படம் பார்த்தா கூட போதும். நமக்கு எந்த படம் நமக்கு ரொம்ப மிகவும் பிடிக்குமோ அந்த படத்தை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய முருகன் பற்றிய தகவல் பார்த்துட்டே இருக்கலாம். இந்த ஏழு நாட்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை கேள்விகள் இருக்கோ அத்தனை கேள்விக்கும் நான் பதில் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேள்விகள் நீங்கள் கேட்கலாம், அதற்கான பதிவு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி.